நமக்காக ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணா தப்பா என்ன டாக்டர்?
நீங்க என்னைக்கு எனக்காக வெயிட் பண்ணீங்க பத்ரி சார்?
அப்போ என் பேர்ல ஒரு குறி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அஜய்யோ, நான் சும்மா தமாஷுக்கு சொன்னேன். உங்களை பார்த்தா பொறாமையாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு.
டாக்டர் சார்.
டாக்டர், காஃபியை நல்லா ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணி குடிங்க.
Thank you. ஓகே.
ஆமாம்
சிதம்பரம், டாக்டரை காஃபியை ஃபீல் பண்ண விடுறா, நீங்க ஃபீல் பண்ணுங்க.
ம் டாக்டர், நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். அம்மா, என்ன திடீர் விஷயம்?
நான் மிஸ்டர் மதனுக்கு சின்ன கவுன்சிலிங் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
மதனுக்கு கவுன்சிலிங்கா?
ஆ,
யார் கேட்டா?
அப்பா, அது நானும் சித்தப்பா தான் டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம்.
அது
That's why he's come.
வாங்க டாக்டர்.
என்ன டாக்டர், நீங்க தானே சொன்னீங்க அந்த மாதிரி ப்ரெஷர்லாம் அவனுக்கு வேண்டாம்னு.
அண்ணே, நமக்காக இல்லைனாலும் தேவிக்காக ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறதுல தப்பு இல்லைண்ணே.
அது
இல்லடா, திடீர்னு கவுன்சிலிங் எல்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு மதனுக்கும் வராதா?
நீங்கள் திங்க் பண்ணுற ஆங்கிளும் கரெக்ட் தான். பட் இருந்தாலும் கவுன்சிலிங் வச்சுக்கிறது நல்லதுன்னு நானும் சந்தோஷம் ஃபீல் பண்ணுறேண்ணே.
இப்போ கவுன்சிலிங் வச்சுக்க வேண்டிய அவசியம்?
எதுக்கு மூடி மறைப்பானே, சொல்லிடுறேன். மாப்பிள்ளை கதிரா இருக்கும்போது மட்டும்தான் அவருடைய பழைய காதலியை பற்றி நினச்சிட்டு இருக்காரா, இல்லை மதனா இருக்கும்போதும் அவருடைய முன்னாள் காதலியை பற்றி நினச்சிட்டு இருக்காரான்னு தெரிஞ்சுக்க தான்.
என்ன டாக்டர் முட்டாள்தனமா அவங்க தான் ஏதாவது சொன்னாங்களுக்காக நீங்களும் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே.
அப்பா அப்பா, ஏன்பா டென்ஷன் ஆறீங்க? இது வெறும் செக்கப் மாதிரி தானே.
இல்லம்மா, உனக்கு புரியல. நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் என்ன கவுன்சிலிங் கொடுத்தாலும் கதிரா இருக்கும்போது அவன் என்ன சொன்னா என்ன பண்ணான்னு அவனுக்கு ஞாபகமா வரப்போகுது.
இல்லை இல்லைப்பா, இது there's nothing to panic. இது மெமரி ஸ்லிப்பாக இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி, ஒரு செக்கப் தானேப்பா.
இதுக்கு பேரு மெமரி செக்கப் இல்ல. உங்களுக்கு சந்தேகம். அவர் உண்மையிலேயே மெமரி லாஸ்ல இருக்காரா இல்ல நடிக்கிறாரான்னு சந்தேகம்.
அப்படியே வச்சுக்கலாம்.
சந்தேகம் உங்களுக்கா இல்ல தேவிக்கா?
இப்ப எதுக்கு இந்த ஆர்கியூமெண்ட்?
இல்லை பாரதி.
இவ்ளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதா இருந்தா எந்த செக்கப்பும் வேண்டாம், விட்டுருங்க.
அவ சொல்றதா சார் சரி, கவுன்சிலிங் எல்லாம் வேணாம் சார்.
மாமா,
சரி, அது
சந்தோஷம் சின்ன மாமாவும் நினைக்கிற மாதிரி ஒரு கவுன்சிலிங் கொடுக்கட்டும்.
பாரதி,
மதன் யாருன்னு அவங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி வரட்டுமே.
அதெல்லாம் வேணாமா.
டாக்டர் ப்ளீஸ், நீங்க மதன் கிட்ட பேசுங்க.
டாக்டர், அண்ணன் ரூம்லேயே நீங்கள் கவுன்சிலிங் வச்சுக்கலாம்.
ஓகே. இதை பாருமா தேவி, மதனை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு மெமரி செக்கப்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வாங்கம்மா.
ஓ Okay okay doctor.
Please வாங்க டாக்டர்.
என்னாச்சு நீ? எதுக்கு டாக்டர் வந்திருக்காரு?
கவுன்சிலிங் ஆண்டா, கவுன்சிலிங் மாப்பிள்ளைக்கா? மாப்பிள்ளைக்கு ஒன்றும் கவுன்சிலிங் தேவையில்லை. இந்த சந்தோஷுக்கும் நட்ராஜனுக்கு தான் இப்ப கவுன்சிலிங் தேவை.
அடாடாடாடா, நீ ஏன்டா டென்ஷன் ஆற? அவங்க திருப்திக்கு ஒரு கவுன்சிலிங் பண்ணிட்டு போகட்டுமே.
பத்ரி, நீ புரியாம பேசிட்டு இருக்க. நான் வயத்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கேன், நீ கேஷுவலா பேசுற.
மாமா ப்ளீஸ், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. மதன் கிட்ட தானே டாக்டர் பேச போறாரு, எதுவும் தப்பாகாத, நீங்க கவலைப்படாம இருங்க.
அது இல்ல பார்,
உள்ள பேசுறத வெளியில வந்து சொல்ல மாட்டாங்களா?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? சமயம் தெரியாம எல்லாத்துலயும் மூக்க விட்டுக்கிட்டு.
மா, கவுன்சிலிங்ன்றது பர்சனல் ட்ரீட்மெண்ட், அதெல்லாம் வெளில சொல்ல மாட்டாங்க.
டாக்டர், இந்த கவுன்சிலிங்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லாம மறைக்கணும்னு நினைச்சா நீங்க அதை சொல்ல வச்சிருவீங்களா?
என்ன
கிரேட்.
ஹலோ டாக்டர், நீங்க இங்க வந்திருக்கீங்க? Anything serious?
No no, nothing serious. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ஒரு பேஷண்ட்டுக்காக ஃபீல் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் நானே இங்கே வந்தேன். ஒன்றுமில்லை, சின்னதாக ஒரு மெமரி டெஸ்ட்.
மெமரி டெஸ்டா?
ஆ.
எனக்கா?
இல்ல.
எதுக்கு? எனக்கு எதுக்கு? நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்ல ப்ளீஸ், தலையில அடிபட்டிருக்கல, அதனால தான் செக்கப். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
மதன், சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான், ஜஸ்ட் ஃபார் சேஃப்.
இல்ல Santhosh, I am all right. எனக்கு ஒன்று காட், எனக்கு வந்து கோபப்படுறதா இல்ல சந்தோஷப்படுறதானே தெரியல. எங்க இருந்தோ வந்தவனா என் மேல எல்லாரும் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
இல்ல thanks, நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டதே எங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். பட் இருந்தாலும் நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க மாப்பிள்ள. கொஞ்சம் டென்ஷன் ஆகாம டாக்டர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ கண்டிப்பா. Okay doctor.
Okay doctor, you carry on.
Okay.
Santhosh வா. தேவமா, நம்ம வெளியே இருக்கலாம்.
ஆ ம்.
இது உன் வேலை தானே?
So sorry, please.
Okay ஓகே, போ.
வெளியே இருக்கேன். ஓகே
போ.
உட்காருங்க.
நடராஜ், மதனும் டாக்டரும் என்ன பேசிக்க போறாங்கன்னு நம்ம யாருக்கும் தெரிய போறது இல்லை. பேசாம இந்த கவுன்சிலிங்க ஹாஸ்பிட்டல்லே வச்சிருக்கலாமே, இங்க எதுக்கு அனாவசியமா?
இப்போ உங்களுக்கு என்ன, அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியணும், அவ்வளோதானே? நோ ப்ராப்ளம், என் கூட வாங்க.
என்ன?
நடராஜ், என்ன இதெல்லாம்?
ஆ, ஏற்கனவே அண்ணன் ரூமில் மைக் செட் பண்ணி வச்சிட்டேன் பத்ரி சார். இப்போ உள்ளவங்க என்ன பேசுகிறாங்களோ அது அத்தனையும் நமக்கு அப்படியே live relay.
What is this nonsense? அசிங்கமா இல்ல உனக்கு? உள்ள டாக்டர் பேஷண்ட்டும் இன்டிமேட் டீடைல்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நீ என்னடா சினிமாவை காட்டிக்கிற? பிடிக்கிறடா எல்லாத்தையும்.
அண்ணே, உள்ள என்ன பேசுகிறாங்கன்ற உண்மையை டாக்டர் நமக்கு சொல்ல போகிறதில்ல. அதனால் கதிராக இருக்கும்போது மட்டும்தான் ஒரு காதலியோட ஞாபகத்தில் இருக்காரா இல்லை எப்போவுமே அவர் ஞாபகத்தில் இருக்காருன்றதை எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுறீங்க அண்ணே? இது தேவியோட வாழ்க்கை, அவள் வாழ்க்கையில எனக்கும் அக்கறை இருக்குண்ணே. மதன் நம்மக்கிட்ட நடிக்கிறாருன்னு நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க.
இல்ல மாமா, இது தப்பு. மத்தவங்க பர்சனல்லாம் வேண்டாம் மாமா, ப்ளீஸ் ஆஃப் பண்ணிடுங்க.
இது மதனுடைய பர்சனல் மேட்டர் மட்டும் இல்லை பாரதி, இதில் தேவியோட வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. நான் என்ன வேணும்னு நான் செய்கிறேன், நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கே நல்லா தெரியும். ஆனால் இப்போ இது அவசியம்னே மனசுக்கு படுது, நான் செய்கிறேன், அவ்வளோதான்.
மிஸ்டர் மதன், உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம். உங்க மனசுல இருக்கிறத யோசிக்காம பேசுங்க. நம்ம பேசும்போது உங்க தலையில ஏதாவது வலி இருந்தாலோ இல்ல சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலோ இமிடியேட்டா சொல்லுங்க, நிறுத்திக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் உங்களை இன்டெப்தா எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல. கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை மட்டும்தான் கேட்க போறேன். That's all. உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அது மட்டும் சொன்னா போதும். மிஸ்டர் மதன், நான் மறுபடியும் சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஓகே?
Okay doctor. Doctor, இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே ரகசியமா இருக்கும் இல்லையா?
அஃப்கோர்ஸ், கண்டிப்பா. மிஸ்டர் மதன், கவுன்சிலிங்கிறது ஒரு பாவ மன்னிப்பு மாதிரி. 2 பேருக்கு மட்டுமே தெரியக்கூடிய ரகசியம். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அது மட்டும் சொன்னா போதும். நீங்க தைரியமா ஓப்பனா பேசலாம். டைம் எடுத்துக்குங்க.
மாட்டினடா மவனை, டூயல் ரோலா பண்ணுற, ரகசியமாக பேசுறதா நினைப்பா, பேசு.
அப்பா, இது டாக்டருக்கு தெரிஞ்ச தப்பாயிடும். ப்ளீஸ் ஃபர்ஸ்ட் இதை ஆஃப் பண்ணுங்க.
டேய், உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, பெரியவங்க நாங்கள் எது பண்ணாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நீ சும்மா இன்டர்ஃபியர் பண்ணாமல் வாயை மூடிட்டு சின்ன பையனை லட்சணமாக கேளு.
மிஸ்டர் மதன், தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு ஒரு காதல் இருந்தது இல்லையா?
அதை பத்தி சொல்ல முடியுமா? உங்க காதலியோட பேர் என்ன? சொல்லுங்க மிஸ்டர் மதன், அவங்க இப்போ எங்க இருக்காங்க? என்ன மிஸ்டர் மதன், இப்ப கூட நீங்க அவங்கள சந்திக்கிறது உண்டா?
நடராஜா சொன்னேன்ல, ஆஃப் பண்றா.
அண்ணா.
அப்பா ப்ளீஸ், நீங்க கொஞ்சம் சைலண்டா இருக்கீங்களா?
டாக்டர், எனக்கு நடந்த ஆக்சிடென்ட்டுக்கும் இப்ப நீங்க கேட்கிற கேள்விகளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஓகே, டாக்டர் கிட்டையும் வக்கீல் கிட்டையும் எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் நீங்களும் நாம இப்ப பேசுற விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. கடந்த கால ரகசியங்களை மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுட்டு இருந்தா அது ஒரு மாதிரி போட்டு அழுத்திக்கிட்டே தான் இருக்கும். யார்கிட்டயாவது ஓப்பனா எல்லாத்தையும் சொன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் தான். ஸோ நான் சொல்றேன். எஸ் டாக்டர், தேவியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி 4 வருஷமா நான் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா காதலிச்சேன். அந்த 4 வருஷத்துல அவங்க ஒரு 2 சமயங்கள்ல என் தோள்ல லேசா சாஞ்சிருப்பாங்க, அவ்வளவுதான். மத்தபடி எங்க 2 பேர்ல ஒருத்தருடைய நிழல் கூட இன்னொருத்தர் மேல பட்டது கிடையாது. அவ்வளவு டிசிப்ளினோட நாங்க இருந்தோம். நாங்க 2 பேரும் வந்து காதலிக்கும் போது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எந்த விதமான வேலியும் எங்களுக்கு நடுவுல போட்டுக்கல. இயல்பாவே தானாவே எங்களுக்குள்ள அந்த ஒழுக்கம் வந்துச்சு. ரொம்ப கண்ணியமா நாங்க 2 பேரும் பழகணும்.
டாக்டர், அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன். பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்தேன். நிறைய பேசுவோம் நாங்கள் ரெண்டு பேரும். கருத்துக்கள் பரிமாற்றம் நிறைய இருக்கும் எங்களுக்குள்ள. ஒளிவு மறைவே கிடையாது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள. ஆரோக்கியமான விவாதங்கள் நிறைய இருக்கும் எங்களுக்குள்ள. சினிமா பற்றி நிறைய பேசுவோம். நான் டைரக்டரான பிறகு என்னுடைய படங்கள் இப்படித்தான் இருக்கணும், ஒரு மெசேஜோட சமுதாயத்துக்கு கருத்துள்ள படங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் அதை ஆமோதிப்பேன். சுருக்கமாக சொல்றதுன்னா அவங்க எனக்கு ஒரு நல்ல தோழி, எனக்கு ஒரு டீச்சர், எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், எனக்கு வழிகாட்டின கைடு. இப்படி அவங்கள பத்தி நான் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியா எங்க போக போறேன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருந்த எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்தது அவங்க தான். அவங்கள வந்து என்னுடைய காதலின்னு சொல்றதை விட என்னுடைய ஒரு ஒரு நெருக்கமான நல்ல ஒரு தோழின்னு சொல்லலாம் அவங்கள.
நீங்க பேசுறது எல்லாமே உண்மைன்னு உங்க கண்ணுலே தெரியுது மிஸ்டர் மதன். அவங்க பேர் என்னன்னு நீங்க சொல்லலையே.
சொல்லுங்க மதன், உங்க காதலி பேர் என்ன? என்ன தயக்கம்? சொல்லுங்க மிஸ்டர் மதன்.
டாக்டர், அவங்க பேர் வந்து
ஆ சொல்லுங்க.
வேண்டாமே டாக்டர். எதுக்கு? என்னுடைய முன்னாள் காதலி இப்ப இன்னொருத்தங்களுக்கு மனைவி. அது மட்டும் இல்லாம இப்போ நான் வந்து உங்க பேஷண்ட், என்னை பத்தி என்ன கேள்வி வேணும்னாலும் கேளுங்க, நான் மறைக்காம சொல்றேன். பட் அவங்கள பத்தி எந்த டீட்டெயிலும் நான் சொல்ல விரும்பல.
சொல்ல விருப்பம் இல்லைன்னா it's all right. Mister Madan, உங்களுக்கு அவங்க மேல கோபம் இருக்கா?
கோவமா? எதுக்கு கோவம்? நான் ஏன் அவங்க மேல கோவப்படணும்? அவங்க எனக்கு என்ன பண்ணாங்க? அவங்க என்ன விட்டுட்டு போலியே. அவங்க லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தான் அவங்கள வெறுக்கிற மாதிரி நடிச்சேன். அவங்கள நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன்.
வார்த்தைகளால போட்டு பதைச்சு எடுத்துட்டேன். அவங்க என்னை விட்டு விலகணுங்கிறதுக்காக நான் அவங்கள பார்த்து பேசின வார்த்தைகள் எல்லாம் இப்ப நினைச்சாலும் அழுக வரும். பட் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் செஞ்சேன். அவங்க மேல இருந்த கோபத்தினால இல்லை. நான் மட்டும் இல்லை, யாராலையுமே அவங்க மேல கோவப்பட முடியாது. அவங்க அவ்வளவு நல்லவங்க.
மிஸ்டர் மதன், இப்போ அவங்க உங்க மனசுல என்னவா இருக்காங்க? அவங்க இன்னும் உங்க மனசுல இருக்காங்களா?
ஏன் இல்லாம என் மனசுல அவங்க இருக்காங்க. இன்னும் இருக்காங்க. முன்ன இருந்த அளவுக்கு கூட இல்ல, அதை விட பெருசா இன்னும் ஆழமா அவங்க இருக்காங்க.